கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் அதன் 3ஆம் வசனம். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான். பாருங்க, இங்க மோசே குறித்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பூமியில இருக்கிற எல்லா மனிதரை கம்பேர் பண்ணும் பொழுதும் சாந்த குணமுள்ளவர்கள் லிஸ்ட்ல மோசே தான் ஃபர்ஸ்ட் இருக்காராம். சாந்த குணமுள்ளவர்கள் என்ற அந்த ரேங்க்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவர் யாருன்னா மோசே அப்படின்னு பார்க்கிறோம். ஆனா உண்மையிலேயே இது மோசேயின் சுபாவமா? இது மோசே குறித்து தேவன் கொடுத்த சாட்சி. நம்ம எல்லாருமே கூட இந்த சாட்சியை அங்கீகரிக்கத்தான் வேணும். ஏன்னா தேவனே அந்த சாட்சியை கொடுத்திருக்கிறார். நாமும் வேதத்துல வாசிக்கிறோம் அவருக்குள்ள அந்த சாந்த குணம் இருந்ததாக. இப்போ உண்மையிலேயே இதுதான் ஆரம்பத்துல மோசேயினுடைய சாட்சியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நீங்க மோசேயின் முதல் 40 வருஷங்களை பார்க்கும் பொழுது மோசேயத்துல சாந்த குணத்தை நீங்க தேடியும் காணாதிருப்பீங்க. ஏன்னா அவருக்கு கோபம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சின்ன சாம்பிள் சொல்லணும்னா, ஒரு எபிரேயனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறான் என்று கேள்விப்பட்ட பொழுது அந்த எகிப்தியனை தடுத்து அடித்த போது அந்த எகிப்தியன் மரித்தே போனான் அப்படின்னு வாசிக்கிறோம். அந்த அளவுக்கு மோசேக்கு கோபமும் வைராக்கியமும் உண்டு. ஆனா இந்த மோசேயை குறித்து பின்னாட்கள்ல சொல்லப்படுகிறது, பூமியில இருக்கிற எல்லா மனுஷரை கம்பேர் பண்ணும் பொழுது சாந்த குணத்துல ஃபர்ஸ்ட் ரேங்க் மோசேக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான காரணம் என்ன? எப்படி மோசேனுடைய இந்த சுபாவம் மாறினது, எப்படி மாறிச்சு தெரியுங்களா? இந்த சாந்த குணத்தை தேவனே மோசேக்குள்ள உருவாக்கினார் என்று பார்க்க முடியும். மோசேயின் வாழ்க்கை சில பாதைகளுக்கு நேராக தேவனால் நடத்தப்படுகிறது, மோசே அறியாமலேயே. நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நீங்க அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க சொல்லப்படுகிறது, மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனாக இருக்கிறது தான் யாரு? மோசே. ஆனா இந்த மோசே, நீங்க யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா, மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனா இருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான் என்று சொல்லப்படுகிறது. நல்லா யோசித்து பாருங்களேன். சகல சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தவன் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுங்களா? ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ஒரு இளவரசனாக இருந்தவர் இப்போ மேய்ப்பனாக தாழ்த்தப்பட்டிருக்கிறார். அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்தவர் இப்ப வனாந்திர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாக்கிலும் செய்கையிலும் வல்லவன் என்று பெயர் பெற்றவர் இப்ப பேச மறக்கிறார். அவருக்கு பேசவே தெரியலன்றாரு. யாத்திராகமம் 4:10 நீங்க வாசித்தீங்கன்னா பேச தெரியல அப்படின்றாரு. படிச்ச படிப்பு, பட்ட பிரயாசம், வாங்கின சர்டிஃபிகேட் எதுக்குமே வேல்யூவும் இல்லை, யூஸும் இல்லை அப்படின்றத மோசே உணர்றார் பாருங்களேன். ரொம்ப இண்டிபெண்ட்டாக சுதந்திரமா இருந்தவர் இப்போ ரொம்ப டிபெண்ட்டாக மாறுகிறார். மாமனாரையே சார்ந்து கொண்டவராக மாறுகிறார். 4 பேருக்கு கொடுத்தவர் இப்போ மாமனார் கொடுக்க எதையாவது பெற்று எதிர்கொள்றதுக்காக இருக்கிறவரை மாறிட்டார். ஊழியம் மீட்புன்னு கர்த்தருக்காக எழும்புனவர் இப்போ மனைவி பிள்ளைங்க போதும்னு சொல்லி மொத்தமாக அடங்கிட்டாரு. நான் தகுதியுடையவன் அப்படின்னு நினச்சாரு. இப்போ என்ன யோசிக்கிறார்? ஐயோ எனக்கு தகுதியே இல்லை ஆண்டவரே, என்னை விட்டுருங்க அப்படின்றாரு. ஒரு காலத்தில் மோசேனா சென்டர் ஆஃப் ஃபோக்கஸ், இன்னைக்கு எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. யாருக்காக உதவி செய்யணும்னு போய் நின்றாரோ அவங்களால தான் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். பாருங்க, மோசேனுடைய இந்த ஜேர்னி, அந்த ஃபஸ்ட்டு 40 இயர்ஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய செகண்ட் 40 இயர்ஸ், இந்த ஜேர்னி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே தற்செயலாக நடக்கலை, எல்லாவற்றையும் தேவனே நேரிடு பண்ணினார். ஏன் தெரியுங்களா? மோசேக்குள்ளே என்ன உண்டாகணும் அப்படின்னா இந்த சாந்த குணம் உண்டாகணும். ஏன்னா மோசேக்கு இப்போ சாஸ்திரங்கள் தெரியுது, கல்வி இருக்கு, வல்லமை இருக்கு, பராக்கிரமம் இருக்கு. ஆனா தேவனோடு கூட பழக, தேவனோடு கூட நடக்க, தேவனுக்கு கீழ்ப்படிய, ஜனங்களை நடத்த தேவன் எதிர்பார்க்கிற சாந்த குணம் இன்னும் வரவில்லை. எனவே அந்த ஒரு தகுதியை மோசேயின் வாழ்க்கையில ஆட் பண்றதுக்காக ஆண்டவர் எடுத்துக்கொண்ட டியூரேஷன் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 40 இயர்ஸ், 40 வருஷங்கள். இப்போ மோசேக்கு 80 வயது ஆகும் பொழுது ஆண்டவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறார். என்ன சர்டிஃபிகேட்டு? அவன் பூமியில இருக்கிற சகல ஜனங்களிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவன் அப்படின்னு ஆண்டவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. இப்போ கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க, இந்த சாந்த குணம் மோசேக்குள்ள உண்டாகாமலேயே ஆண்டவர் மோசே எடுத்து பயன்படுத்துறாருன்னு வைத்துக் கொள்வோமே. இப்போ ஆண்டவர் சொல்றார், மோசே வாப்பா 40 நாள் மலை மேல உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. மோசே சின்சியரா ஏறி போயிருப்பார், ஆண்டவர் பேசணுன்றார் அப்படின்ட்டு. இப்போ பேசணும்னு சொன்ன ஆண்டவர் 7 நாளாக வாயவே திறக்காம அமைதியா இருக்கிறார். மோசேக்கு எப்படி இருக்கும்? 6 லட்சம் பேர் ஆண்டவரே, கிட்டத்தட்ட 30 லட்சம் ஜனங்களை நான் நடத்திட்டு இருக்கிறேன், எவ்வளோ பிஸியான வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்து உங்கள் சமூகத்தை உக்காந்தா நீங்கள் 7 நாளும் பேசாமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா ஆண்டவரே, நான் கீழே கிளம்பி போகிறேன்னு ஏஞ்சி வந்துருப்பார். சாதாரண மோசே வந்து அதுதான் நடந்திருக்கும். ஆனால் இந்த 40 வருஷங்கள் மோசேக்கு கற்றுக் கொடுத்த அந்த சாந்த குணம் இருக்கே, மோசேக்குள்ள உருவாக்கின அந்த சாந்த குணம், அது அவரை காத்திருக்க வைக்குது. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக கர்த்தர் வருவார், அவர் சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக பேசுவார் அப்படின்னு சொல்லி 7 நாள் அளவும் கர்த்தர் சமூகத்தை மோசே காத்திருக்கிறார். 7வது நாள் கர்த்தர் மோசே இடத்துல பேசுனதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ நீங்கள் பாருங்க, சில சமயங்களில் நம்ம வாழ்க்கையில நம்ம சில பாதைகளை கடந்து ரொம்ப சோர்ந்து போயிருப்போம். என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல மோசேயை போல ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்திருப்போம் எல்லாத்துலேயும். இன்னைக்கு ஐயோ என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஒரு காலத்துல ரொம்ப உயர்வான எல்லையில இருந்திருப்பீங்க, இன்னைக்கு ரொம்ப தாழ்வான எல்லைக்கு போயிட்டு இருப்பீங்க. ஒரு காலத்துல அரண்மனை வாழ்வு போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க, இப்போ வனாந்திர வாழ்க்கை வாழறது போல உங்க வாழ்க்கை மாறி போயிருக்கும். வாக்கிலும் செய்கையிலையும் வல்லவன்னு நீங்க பேசப்பட்டிருப்பீங்க ஒரு காலத்துல. இன்னைக்கு உங்களை கூப்பிட்டு பேசுனா ஐயோ நான் பேச மாட்டேன்னு சொல்லி பயப்படுகிற நபராக மாறி போயிருப்பீங்க. யோசிப்பீங்க சிலர், ஐயோ எதுக்கு படித்தேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பிரயாசப்பட்டது, இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வேஸ்ட்டு, சும்மா பீரோல் தூங்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களாம் காணப்படுவீங்க. ஒரு காலத்துல ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருந்திருப்பீங்க, இப்போ ரொம்ப டிபெண்ட்டாக யாரையாவது சார்ந்ததாக இருக்கணுன்ற மாதிரி உங்கள் லைஃப் மாறி போயிருக்கும். 4 பேருக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இன்றைக்கி யாரோ ஒருத்தருடைய கை எதிர்பார்த்து தான் நீங்கள் வாழுறது போல இருக்கும். ஒரு காலத்தில் ஊழியம், கர்த்தருக்காக எழும்பணும், தரிசனம் அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டிருந்த நீங்கள் இன்றைக்கி ஐயோ மனைவி, பிள்ளை, வீடு, குடும்பம், குட்டி இதே போதும்டப்பா சாமி அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. நான் எல்லாற்றுக்கும் தகுதியாக இருக்கேன் அப்படின்னு ஒரு காலத்தில் யோசித்த நீங்கள் இன்றைக்கி எனக்கு எந்த தகுதியுமே இல்லை, நான் ஆண்டவருக்காக எழும்ப முடியாது அப்படின்ற மனநிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. ஒரு காலத்தில் சென்டர் ஆஃப் ஃபோக்கஸ் நீங்கள் தான், எல்லாருக்கும் உங்கள் பேர் சொன்னால் தெரியும். இன்றைக்கி உங்களை கண்டுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருப்பீங்க. யாருக்காக ஹெல்ப் பண்ணலான்னு போய் நின்னீங்களோ அவங்களாலே இவ்வளோ சுச்சுவேஷன்ஸ் நேரம் நீங்கள் தள்ளப்பட்டிருப்பீங்க. பாருங்கள், இதையெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏதோ ஆக்சிடென்டெல்லாம் உங்கள் லைஃப்பில் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, மோசேக்குள்ள சாந்த குணத்தை உருவாக்க தேவன் எடுத்துக்கொண்ட 40 வருஷங்களைப் போல உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இந்த சாந்த குணம் உருவாக தேவன் எடுத்துக்கொண்ட டியூரேஷன் தான் அது. பாருங்க, இந்த சாந்த குணம் ஆவியின் கனி. இந்த ஆவியின் கனி சாந்த குணம் இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, தேவன் விரும்புகிற வண்ணமாக அவருடைய ஊழியத்தை செய்ய முடியாது. நமக்கு என்ன சொல்றது, படிப்பு இருக்கலாம், திறமைகள் இருக்கலாம், தாளந்துகள் இருக்கலாம். ஆனால் ஊழியத்தை கர்த்தர் விரும்பினபடி செய்யறதுக்கு அவர் விரும்புகிற சாந்த குணமும் நமக்குள்ள இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா நடத்த போகிறது 30 லட்சம் ஜனங்களை, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல இருப்பாங்க, அத்தனை பேரையும் சகிக்கணும், பெரிய டாஸ்க்கு. அதுக்கு டைம் எடுத்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப டைம் எடுத்து மோசேக்குள்ள அந்த சாந்த குணத்தை உருவாகிறதுக்கும் ஆண்டவர் வெயிட் பண்ணுறதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் உங்களுக்கும் எனக்கும் தேவன் வைத்திருக்கிறதான அந்த டாஸ்க் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெரிய டாஸ்க். அது அது என்ன சொல்றது, அது ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட முடியாது. அதற்கான எபிலிட்டி நமக்கு வேணும். நாம் என்ன நினச்சோன்னா, நம்ம படிச்சிருக்கிற படிப்பும் நம்ம பெற்றுக்கொண்ட திறமைகளும் தான் அந்த எபிலிட்டி, இதை வச்சு ஊழியத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம், இதை வச்சு கர்த்தருக்காக எதையாகிலும் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, தேவன் அதை எபிலிட்டியாக பார்க்கல. நமக்குள்ள தேவன் விரும்புகிற கனி உண்டாகுதா, அதை தான் அவர் எபிலிட்டியாக பார்க்கிறார். இந்த குணம் மோசேக்குள்ள வந்த பின்புதான் கர்த்தர் மோசேயை அந்த மீட்பின் பணிக்காக அழைக்கிறதை நீங்க பார்க்க முடியும். அதே போல சில சமயம் அந்த பாதைகளை நீங்க கடந்திருப்பீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப அற்பமா என் லைஃப் மாறி போச்சு சிஸ்டர் அப்படி நீங்க சொல்லுவீங்கன்னா நீங்க வருத்தமே படாதீங்க. நீங்க தேவனோட தான் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பாதையெல்லாம் தேவனால் அனுமதிக்கப்பட்ட பாதை. அப்போ நீங்க கேட்கலாம், அப்போ 40 இயர்ஸ் மோசேக்கு வேஸ்ட் தானே அப்படின்னு. இல்லை, தேவனுடைய பார்வையில் அது மோசேக்கான ட்ரைனிங் பீரியட், அது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். மோசேக்குள்ள சாந்த குணத்தை உருவாக்க ஆண்டவர் இன்வெஸ்ட் பண்ணின டைம் அது. அவருடைய பார்வையில் அது விலையேற பெற்றது. ஒருவேளை மோசேக்கு அது வேஸ்ட் ஆஃப் டைமா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அது இல்லாம போயிருந்தா அடுத்து இருக்கக்கூடிய 40 இயர்ஸ், அந்த தேர்ட் 40 இயர்ஸ் மோசேயால ஊழியம் பண்ணிருக்கவே முடியாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ நீங்க கூட சொல்லலாம், நான் பண்ண வேண்டிய ஏஜ்ல ஆண்டருக்குன்னு எதுவுமே பண்ணல சிஸ்டர், இத்தனை வருஷங்கள் எனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு, இனி எழும்பி நான் ஆண்டருக்காக செய்யறதுன்றதான் சான்ஸே கிடையாது, எனக்கு ஃபேமிலி பார்க்கவே டைம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சில பாதைகளை உங்களை உருவாக்குவதற்காக தேவன் உங்களை நடத்தினார். இன்னைக்கு மோசேயை அழைச்சது போல கர்த்தர் உங்களையும் அழைக்கிறார். உங்களை ஒரு சிலர் உருவாகியிருப்பீங்க, இன்னும் ஒரு சிலர் அந்த உருவாகுதலின் பாதையிலேயே கர்த்தரை பற்றி ஏன் ஏன் கொஸ்டின் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன் ஆண்டவர் இப்படி என்னை ஒடுக்குறீங்க, ஏன் ஆண்டவர் என்னை அடிமைத்தனத்துக்கு போல நடத்துறீங்க, ஏன் ஆண்டவர் என்னோட வாழ்க்கையில முன்னாடி மாதிரி என்னால் வாழ முடியல, யோபு போல கேட்டுருப்பீங்க, எனக்கு முந்தி இருந்த சீர் உண்டா நலமா இருக்கும் ஆண்டவரே அப்படின்னு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா, கேட்டுட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் அமைதியாவே இருக்கிறாரா? ரீசன் என்னன்னா, அவர் உங்களுக்குள்ள சில விஷயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். உருவாகி முடிச்ச அப்புறம் அழகாக உங்களை கொண்டு வந்து எக்ஸிபிட் பண்ணுவார். என் மகளை பார்த்தியா, பூமியில் இருக்கிற எல்லாருலையும் என் மக தான், என் மகன் தான், சாந்த குணம் உள்ளவன் தெரியுமா அப்படின்னு காட்டுவார். நமக்குள்ள இல்லாத கேரக்டர்லாம் நமக்குள்ள உருவாக்கி நம்மளை ரொம்ப அற்புதமாய் மாற்றுகிற ஒரு நல்ல தகப்பன் கையில நீங்களும் நானும் இருக்கோம் என்பதை புரிந்து கொள்ளணும். எனவே சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இல்லை சோர்வுகளையும் போராட்டங்களையும் பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாது. இது எல்லாம் நம்மை உருவாக்குவதற்காக தேவன் அனுமதித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமா நம்ம வாழ பழகுவோமானா ஏற்ற நாள் வரும்பொழுது நம்மை அழைப்பார். கர்த்தருக்காக அவருடைய கரத்தில் அவர் எடுப்பார். என்ன சொல்றது, விவரிக்கப்பட்டாலும் விசுவாசிக்க கூடாத அற்புதமாக அது இருக்கும். உங்களுக்கு யாராவது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்க இப்படிலாம் உங்க லைஃப்ல இருப்பீங்க பிரதர் சிஸ்டர்னு சொன்னா கூட நீங்க நம்ப முடியாத அதிசயமா அது இருக்கும். தேவன் அதை செய்வார். ஒன்னே ஒண்ணுதான், நீங்க கர்த்தரோட கரத்துல இருக்கீங்களா, நிச்சயமாய் உங்க வாழ்க்கையை குறித்து நம்பிக்கை உண்டு. நீங்க சோர்ந்து போகாதீங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மோசே நீங்க நடத்தின பாதை போல இந்த வார்த்தையை கேட்கிற எங்களுடைய வாழ்க்கையும் இருக்கலாம். ஆண்டவரே அப்பா, நாங்க உங்களை நம்புகிறோம். நிச்சயமாய் ஒரு நாள் எங்களுக்காக வைத்திருக்கிறீங்க. எங்களை வெளியே கொண்டு வருவதற்காக, எங்களை மீண்டுமாய் முந்தின ஸ்தானத்துல நிறுத்துவதற்காக, அந்த நாள் வரும் வரைக்கும் அன்பாய் உங்களுக்காக காத்திருக்கவும், உங்களுக்குள்ள பலப்படவும், சாந்த குணத்துல பெருகவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை குறித்தும் நாங்கள் மிகுந்த சாந்த குணமுள்ளவர்கள் என்ற சாட்சி உண்டாக உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.